தன்னத்தா அங்க பாருங்க, டான்ஸ்லாம் ஆடுறாங்க.
ஆமா நல்லா இருக்குதே.
ஆ நல்லா தான் இருக்கு. நம்ம இப்ப இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா அம்மா அவங்க வர சொல்லணுமே. எப்படி வர சொல்றது? அவங்க கரெக்டா வந்துக்கிட மாட்டாங்களே. நம்ம தான் போய் கூப்பிட போனோம்.
ஐயோ ஆமா, அத்தை வேற இருக்காங்கல்ல. சஞ்சய் சஞ்சனாவும் எங்க போனாங்க? உங்க ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க.
நீங்கள் எல்லாம் என்னத்துக்கு தான் போனை கையில வச்சிருக்கீங்களோ தெரியல. இருபத்தி நாலு மணி நேரமும் போனை நோண்டிக்கிட்டே இருக்கியே. நம்ம ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணுனா எடுக்கிறது கிடையாது.
எம்மா எம்மா கத்தி கேவலப்படுத்தாதம்மா, கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன அமைதியா இருக்காத அமைதியா?
நம்மளை விட பெரிய டென்ஷன் பார்ட்டியா இருக்கும் போல இருக்கு அந்த பொம்பளை. என்ன காட்டு கத்து கத்துது பிள்ளைகள் வேலை. வேற இந்த பிள்ளைகள் பண்ணிய வேலையும் அப்படிதானே இருக்கு. அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா போனை எடுக்குது வேலாக்கும். அங்கனுக்கே இங்கனுக்கே இங்குதுவே வந்து சேராண்டங்குவே. தாய் தகப்பன் கூட வந்து அதை கூட இருக்கணும்னு என்ன வேண்டாமாக்க அந்த பிள்ளைகளுக்கு. நல்லா திட்டட்டும் திட்டட்டும், அப்பதான் இதுகளுக்கெல்லாம் அறிவு வரும். லட்சுமி, நீ கவனிச்சு அதுவே பேசுறத இந்த ஊரு பாச மாதிரி தெரியல, நம்ம ஊரு கரவியெல்லாம் இருக்கும்னு நினைக்கேன். ஒருவேளை இங்க சென்னையில செட்டில் இருப்பாவளோ என்னமோ. ஏழை வாழன்னு தான் பேசுது அந்த பொம்பளை. ஒருவேளை நம்ம ஊர் கரையில தான் இருக்குமோ? எனக்கும் கூட பத்திராளிக்கா அந்த பொம்பளையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஏதோ ஊர் சைடு உள்ள பொம்பளையா தான் இருக்குமோன்னு நினைச்சேன் நான் கூட அப்பவே.
சரி சரி கோவப்படாதம்மா, என் செல்ல அம்மல்ல, இப்படி கோவப்படலாமா சொல்லு. வேற நீ கோவப்பட்டனா வயசான பொம்பளை மாதிரி இருக்கா. நீ சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் அப்படியே யூத்தா தெரிவ.
தூர போல சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாத.
நீ அங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காத பூ மாதிரி, இங்க திரும்பு. நல்லா திட்டு விழுது தெரியுமாங்க, அதான் சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். டேய், நீங்க ஃபோன் பண்ணும்போது நாங்க ரைடுல இருந்தோம். தே ரைடுல இருக்கும்போது ஃபோன் எல்லாம் வெளியே எடுக்க முடியாது. சரி இறங்குன அப்புறம் கூப்பிடலான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அடுத்த ரைடு போவோமா, அங்க லைன் கம்மியா இருந்துச்சுன்னா உடனே அந்த ரைடுக்கு போயிருவோம். சரி அதனால அப்புறம் ஃபோன் பண்ணலாம் அப்புறம் ஃபோன் பண்ணலாம் அப்படியே டைம் ஆயிருச்சு. சாரி தே.
இருந்தாலும் ஒத்தையில விட்டுட்டு போனாமே அந்த மனுஷி ஒருட்டு வந்து பார்க்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அந்த ரெண்டு இனிமே எந்த அளவு போச்சு வந்து தெரியல. உங்களோட தேடி தான் போச்சு. இனிமே அவிய ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிக்கணும். எங்க இருக்குதுன்னு தெரியல. அதுகளுக்கு ஃபோன் பண்ணா அதுவெல்லாம் எடுக்க மாட்டேங்குது.
சரிம்மா வா, அங்க ஃப்ரண்ட்ல போவோம். இனிமே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஃப்ரண்ட்ல போவோம், அங்க நின்று ஃபோன் அடிப்போம். அதுக்கப்புறம் அவங்கள என்ட்ரன்ஸ்க்கு வர சொன்னா வந்துருவாங்க. அப்புறம் நம்ம அப்படியே கிளம்பிடலாம்.
வாங்க வாங்க முத கிளம்பலாம். ரூமுக்கு போய் எனக்கு ரெஸ்ட் எடுத்தாதான் எனக்கு இந்த தலைவலி கைவலி கால்வலி எல்லாம் இனிமே போகும். இனிமே சுத்தி பார்த்ததெல்லாம் போதும். நாளைக்கெல்லாம் அங்கே போன இங்கே போனெல்லாம் எதுவும் சொல்லப்படாது. ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு ஊருக்கு கிளம்புற வழியை பார்க்கணும்.
டேய் மால் போணுமே.
நாளைக்கு எங்கேயும் கிடையாது சொல்லிவிட்டேன். ஆமா
சரி வாங்கம்மா போவோம்.
இங்க தண்ணில ஆட்டம் போட போறேன்னு சொல்லி போனதுவே உன்னையும் வர காணுமே. ஆமா வந்தால் வேணா நம்மளும் கிளம்பி போலாம் ரூமுக்கு. சந்தியாவா நம்ம போய் உட்காரலாம். இப்ப பெஞ்சு சும்மா தான் கிடக்கு, ஓடியா ஓடியா. ஆமா கோமரி வேலுக்கு என்னமோ முட்டி செத்த வள்ளுவ கிடங்க போய் உட்காரியல் வேலை. தூரப்பங்க நாங்க உட்காரட்டும். தெரியுமா நாங்க கொஞ்ச நேரம் உட்கார்றோம். நாங்க உட்காரலாம்னு பார்த்தோம். அப்ப அந்த பொம்பளை வந்து உட்கார்ந்துக்குச்சு. இந்த சந்தியா தான் வந்து உட்காருங்க உட்காருங்க பரவாயில்ல நீங்க உட்காருங்கன்னு அவியலுக்கு இடத்த கொடுத்துட்டு நான் அங்கனவே உட்கார்ந்துக்கிட்டா. இங்கன உட்கார எனக்கு ஆசையா இருந்தது தெரியுமா?
சண்டாளி பாவி போட்டு கொடுத்துட்டாளே. இதுல என்ன இருக்கு? பெரிய ஆள்களுக்கு இடம் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ம் அப்படி சொல்லுமா. ஏலா பூமாரி, ஓடி போய் சின்ன பிள்ளை கணங்கா குடு குடுன்னு போய் அவ்வளோ எல்லாம் தண்ணியில ஆட்டம் போட்டுட்டு இடக்கல்வெல்லாம் வர சொல்லுங்க. போவோம் இனிமே நம்ம. நீ யாராவது இல்ல? ஆமா, நல்லா இருட்டி போச்சுன்னா அப்புறம் நம்ம போய் சேர கஷ்டமாயிரும் ரூமை கண்டுபிடிச்சி. அதனால ஒழுங்கா அவ்வளோ சீக்கிரம் வர சொல்லு. ஓடு. ஆமா பூமாரி, ஓடு ஓடு சின்ன பிள்ளை கண்ணங்க.
கடைசி வரைக்கும் என்ன இதுல உட்காரவே விட மாட்டீங்களா நீங்க?
பூமாரி போ போ, அதான் சொல்லியவல்ல, சீக்கிரம் போ. நீ தான் சின்ன பிள்ளை, கடை கடன்னு ஓடி போய் சொல்லிட்டு ஓடியா.
போறேம்மா.
இவ்வளோலாம் வந்தால் ஒன்னா கிளம்பிடலாம். வேற நமக்கு இங்க என்ன வேலை? சரசு, உன் மாமனார் மாமியார் எங்க இருக்காவ? அவியில வேற போய் தேடணுமா? அவியல பத்தின பிரச்சனை இல்லக்கோ. நாங்க அங்கே அங்கே உட்கார்ந்துட்டு நிழல்ல உட்கார்ந்துட்டு அங்க சாயங்காலம் ஆனா அங்க முன்னாடி பெஞ்சில் போய் உட்கார்ந்துக்கிடுவோம். நீங்க அங்க வாங்கன்னு தான் சொன்னாவ. போகும்போது ஞாபகமா மட்டும் கூப்பிட்டு போங்கன்னு. நம்ம போகும்போது பார்த்துக்கிடலாம். ஆ சரி சரசு. மேகம் கருக்குது தக்கச்சிக்கு தக்கச்சும்,
சாரல் அடிக்குது தக்கச்சிக்கு தக்கச்சும்.
அம்மா தண்ணி வரத நிப்பாட்டிட்டாவன்னா சாரல் தான் அடிக்கும்.
எதா சோனி, சதீசு, எல்லாம் எல்லாம் வருவீங்களா? அம்மா கூப்பிட்டாவ. வாங்க வாங்க, அதான் தண்ணியவே நிப்பாட்டியாச்சுல. வேற என்ன மேல நின்னு ஆட்ட வேண்டியிருக்கு உங்களுக்கு? கீழே இறங்குங்க. அம்மா, யார் இந்த பிச்சைக்காரி நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு கிடக்குது?
வேற யாரு, உன் தங்கச்சி தான்.
வாங்கல கீழே. ஒன்னாவது நம்ம சொல்லியதை கேக்குதுவலான்னு வேற ஆடிக்கிட்டே கிடக்குவ. சரி, நீங்க வரலன்னா போங்க, நாங்க உங்களெல்லாம் விட்டுட்டு போறோம் வீட்டுக்கு. போடி, இதுக்கெல்லாம் நாங்க பயந்துருவோமா என்ன?
குமாரி நில்லு, நாங்கள் வாரோம். எல்லாம் பெரிய பொண்ணு ஆட்டத்தை நிப்பாட்டு.
சொல்லுலா உமா, என்ன வேணும்?
எல்லாம் லட்சுமி அக்கா கூட்டு விட்டுருக்காவ போல இருக்கு, நேரம் ஆகுதுன்னு. சரி நம்ம போவோமா? தண்ணியை நிப்பாட்டிட்டாவ, கொஞ்சோட சும்மா சாரல் மாதிரி தானே வருது. வேற என்ன இதுல ஆட்டம் போட்டுக்கிட்டு எவ்வளவு நேரம் இருக்க? வாங்க போவோம், நேரம் ஆகுதுல்ல. துணியும் காயாண்டாமா நம்ம ரூமுக்கு போற வரைக்கும். ரூமுக்கு வேற போனா நமக்கு படுக்க இடம் இல்ல, முத அதை நினைச்சு பாரு.
ஐயா ஆமால்ல.
அதனால அந்த ஹோட்டல் மேனேஜருக்கு தெரியாம வேற நம்ம ரூமுக்குள்ள போனோம். அதனால சீக்கிரமா போனாதான் ஏதாவது பண்ண முடியும். வா வா சீக்கிரம் போவோம்.
ஆமாம், என் பிள்ளைகளா வாங்க வாங்க, போதும். நீங்கள் குளிச்சது ஆட்டம் போட்டது எல்லாம். வாங்க, நேராவது போகலாம் போகலாம்.
எத்தே ஒரு அஞ்சு நிமிஷம் தே. ஏலா இனிமே அஞ்சு நிமிஷமும் கிடையாது, பத்து நிமிஷமும் கிடையாது. வாங்க போலாம், நேராவது.
ஆமாம் சின்ன பொண்ணு உனக்கு தான். வா வா சீக்கிரம் வா, ஆட்டம் போட்டது போதும்.
ஆ சரி வாரம் வாரம் வாரம். எல்லாம் சதீஷ் ஜெகன்னு போங்களே. ஆ நாங்க போறோம் போறோம்.
ஆமா, நாங்க ஆடிக்கிட்டே போவோம்.
சும்கச்சக்கான் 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 சும்.
என்னடா வாராள்வளா?
நான் வாராவ பெரியம்மா எல்லாரும். நல்ல தண்ணில ஆட்டம் ஆட்டம் போட்டுக்கிட்டே வாராவ எல்லாரும். ஏ சுமுக்கச்சு காஞ்சி முக்கச்சு காஞ்சி முக்கச்சு காஞ்சி.
ஏ சுமுக்கச்சு காஞ்சி முக்கச்சு காஞ்சி முக்கச்சு காஞ்சி.
அங்க பாருங்க ஆட்டத்தை.
என்னலே சதீஷ், என்ன நல்ல ஆட்டமா?
ஆ, அங்க இருந்து நல்லா ஆடிட்டு இங்க வந்து எப்படி ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்க பத்தியலா?
அங்க இருந்து வரும்போது கூட ஆடிக்கிட்டு தான் வந்தேன். இங்க வந்ததும் அப்படியே ஆடு பம்முது பாருங்க. குமாரி வாயை முடிக்கிட்டு அண்ணன் விஷயத்துல தலையிடுற வேலைலாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டேன் அம்மா.
இல்ல என்ன என்னத்த அவ்வளவு மிரட்டிக்கிட்டு இருக்கா? என்ன அடி வேணுமோ?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
அசிங்கப்பட்டா சதீஷ்.
வாயை மூடல குரங்கு.
என்னடா ஆடி பாடி முடிச்சிட்டியலா? போவோமா இனிமே?
ஆ போகலாம் லட்சு.
என் முவளுக்கு என்ன சாமியாட்டு நிக்கல போல இருக்கே, இன்னும் ஆடிக்கிட்டே எல்லாம் கிடக்கா. அங்கன ஏறி இங்கன ஏறி அதை நிப்பாட்ட முடியல. அவளுக்கு விபூதி தான் அடிக்கணும்னு நினைக்கேன் ஊருக்கு கூட்டிட்டு போய். ஆட்டம் ஒரே ஆட்டமா தான் இருக்கு. சரி சின்ன பிள்ளை தானே, ஆடிட்டு போட்டோம் வாங்க அவ்வளோ போவோம். ஏம்மா போற வழியில அதுல ஒரு டிஸ்கோ டான்ஸ் போடுவாங்களாம், அதை பார்த்துட்டு அப்படியே போவோம் என்ன? ஏலா நம்ம ஊர்ல நீ டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் பார்த்தது இல்லையே, இப்போ இது ரொம்ப முக்கியம். நேரம் நே கால காலத்துல நேரத்துக்கு ரூமுக்கு போலான்னு பார்த்தேன்னா இவ்வளவுக்கு பொறுக்காது. காலையில இருந்து அவ்வளவு இடமும் சோவாரி இருக்காளவ, இன்னும் சோவாரிக்கிட்டே இருக்கணும்னு பாப்பா. ஏம்மா போற வழிதாம்மா, நம்ம என்ட்ரன்ஸுக்கு போற வழியில தான் அதுல இது நடக்கும், அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம்னு சொன்னேன்.
சரி லட்சு, போகிற வழி தானே, அதுவும் என்னன்னு தான் பார்த்துட்டு போயிடுவோமே.
சரி அவ்வளோ வாங்க.
I am a disco dancer.
சாரிம்மா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
சாரி த, அந்த ரோப் ரைடுக்கு போனது ரொம்ப நேரம் ஆயிருச்சு. இப்போ உங்களை தேடி தான் வந்தோம். வர நேரத்தில் இங்கே ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பார்த்தது இங்கே நின்றுட்டோம்.
சரி விடுங்க, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ரொம்ப நேரமாக நடக்குதோ?
ஆமா, நாங்கள் வரும்போது தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
இது நம்ம ஊரில் தசரா செட்டுக்கெல்லாம் வருவாங்களே, அந்த மாதிரி அல்வா தானே இது?
இவங்கெல்லாம் டான்சர்ஸ்மா, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க.
அதால நம்ம ஊர்களுக்கு தசரா நேரத்தில் வருவாங்களே, அவிய தானேன்னு கேட்கேன்.
ஆமா ஆமா, அவியதான் அவியதான்.
அங்க பாருல சதீஷ் டான்ஸ்.
அட அட அட, இது அல்லவா டான்ஸ்? கத்தால கண்ணால குத்தாத நீ.
தயவு செய்து பாடாதல சதீஷ், கேவலமா இருக்கு.
சரி ரைட் விடு.
இல்ல சதீஷ் நம்மளும் போய் ஆடலாமல?
இங்க அவ்வளவு நேரம் வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போனான்னு பறக்காவ, எங்க நம்மள ஆட விடுவாவ? நம்ம இப்ப ஆடணும்னா தோலை உரிச்சு விடுவாவ.
அப்படியே முன்னாடி கொஞ்சம் தள்ளி போவாங்க பாப்போம், டான்ஸ் பார்க்கட்டும். அங்க பாரு அம்மைய, டான்ஸ் பார்க்க வராண்டே வராண்டேன்னு சொல்லிட்டு மொத ஆளா போய் நின்னு பாக்கத.
அட நம்ம சந்தியா
லட்சுமி அக்கா வாயை புலந்துக்கிட்டு முன்னாடி போய் நிக்காதீங்க, எங்க ஓரமா வாங்க. இல்லலா நல்லா ஆடியாவ, அதான் போய் முன்னாடி நின்னு பார்த்துட்டு நிக்கேன். எல்லாரும் பார்க்காண்டாமா, முன்னாடி போய் பேனு முழிச்சுக்கிட்டு நின்னீங்கன்னா எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிப்பாவ. எங்க வாங்க, ஓரமா வந்து நில்லுங்க. ஆ சரில, அந்த வாரேன்.
லூசு எப்படி நின்று பாக்குது பேரு டான்ஸை. மெசேஜ் போட்டு பார்ப்போமா? ஐயோ வேண்டாம், இந்த நேரத்தில் அந்த கும்பல்ல யாரும் நம்மளை பாத்திராம இருக்கணும். ஏன்னா அதுல பாதி பேருக்கு நம்மளே தெரியும், பார்த்ததை கண்டுபிடிச்சிருவாவ. மாஸ்க் வேற எங்க போட்டேன்னு தெரியல காணோம். இங்க இருந்தே சந்தியா என்ன பண்றான்னு பாப்போம்.
எதை கிறுக்கி சின்ன பொண்ணு ஆடுறத நிப்பாட்டுவ.
ம் நீ வேணும்னா வந்து ஆடு, நல்லா ஜாலியாக இருக்கு.
ஐயோ ஆண்டவா, இதுங்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து.
ஐயையோ எல்லாரும் ஆடுறாவளே, நமக்கு காலு வேற சும்மா இருக்க முடியுங்க. நம்ம கையையும் காலையும் கட்டி போட்டு வச்சிருக்கோமே. சரி நம்மளும் போய் ஆடிடுவோம். யாரும் ஒன்றும் சொல்லல சின்ன பொண்ணு ஆடுறதுக்கே. அப்ப நம்ம ஆடுனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. வாடி மச்சி நிச்சி என் மனசு பிச்சி கிச்சி. சே சரியான லூசுங்களா இருக்கும் போல இருக்கு. எப்படி ஒரு சென்ஸ் இல்லாம ஆடிட்டு இருக்குதுங்க. அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல இப்படியா நான்சென்ஸ் மாதிரி நடந்துக்கிறது.
அட இந்த பிள்ளை அந்த பிள்ளை இல்ல <laughs> நல்லா அழகா ஆடுதே. அட எல்லா ஸ்டெப்பும் அழகா போடுது இந்த பிள்ளை. எல்லாரும் அது பாட்டுக்கு ஆடியாவ, இந்த பிள்ளை மட்டும்தான் பாட்டுக்கு ஆடுது.
இல்ல இங்க பாருங்க, ஏதோ டைனோசர் மாதிரி ஒண்ணு வருது பாருங்க.
அது டைனோசர் இல்ல, டிராகன்.
ஆமா, அடுத்து நாங்களும் டிராகன் டான்ஸ் ஆட போறோம்.
ஐயோ இதுக்கெல்லாம் ஆட முடியாதுப்பா.
பத்திராளியக்கு இது எப்படிக்கா ஆடுது? அது பொம்மை, பொம்மைக்குள்ள உள்ள ஆள் இருக்கும்னு நினைக்கேன். ரெண்டு ஆளாவது இருக்கும். அது ரெண்டு ஆள் இருந்துகிட்டு தான் அப்படி ஆடியாவன்னு நினைக்கேன். ஆள் இருந்தாலும் அதுகளுக்கு என்னன்னு கண்ணு தெரியும். இருந்தாலும் நல்லா ஆடுது இவள. ஸ்டேஜ்ல இருந்து விழாம இருந்தா சரிதான். அதெல்லாம் லட்சுமி அவிகளுக்கு பழக்கம் இருக்கும், கரெக்டா ஆடிடுவாவ.
சரி லட்சு வாங்க, அவ்வளோ கிளம்புவோம், நேராவதுன்னு சொன்னியல்ல.
ஆமா வாங்க போவோம், நேரம் ஆவதான் செய்து. இதை பார்த்துக்கிட்டே இருந்தா அங்கனே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஐயோ போப்புறமா?
ஆமா போக வேண்டியதுதான் பூமாரி. ஏன் இருக்கணுமா உனக்கு?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நல்லா தான் இருக்கும்.
ஐயோ இவன் என்னத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான்?
அட்டன் பண்றாளா பாறான்.
அவன் இங்கே இருப்பா, நம்மளாம் போலாம் வாங்க.
இந்த பொம்பளை கிட்ட எந்த ஊருன்னு கேட்டு பார்ப்போமா? ஊர்கார அழுவ மாதிரி தானே தெரியுது. நம்மளும் என் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துட்டோம், இன்னும் ஒருத்தரையும் பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்கல. நம்ம பேசி தான் பார்ப்போமே. ஏம்மா கொஞ்சம் நில்லுங்களா.
ஆ சொல்லுங்கக்கா.
நீங்கள் எந்த ஊருமா? வெளியூர்ல இருந்து வரீங்களோ?
எல்லாம் சந்தியாவா? அங்க என்ன போன நோண்டிக்கிட்டு இருக்கா?
ஆ அந்த வாரேம்மா. ஐயோ உமாக்கா எதுக்கு இவிய கிட்ட பேசிக்கிட்டு இருக்காவ? அப்ப சரண் இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்னானா? எங்கே போனா?
எங்களுக்காக்கா? எங்களுக்கு ஊரு உடங்குடிக்கா.
அப்படியா உடங்குடி தானா? அப்ப நம்ம ஊர் தான்.
அப்படியா? அப்ப நீங்களும் ஊருக்கார அழுவதானோ? சென்னைக்கார அழுவன்லாம் நினைச்சிட்டு நீங்க சுடிதார் கிடிதார் எல்லாம் போட்டிருந்தாதான். யாரு அவிய நம்ம ஊருக்கார தானமோ? ஆமாக்கா, நம்ம ஊரு உடன்குடி அவியலுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியா? அப்ப அவியலுக்கு எந்த ஊருன்னு கேப்போம். ஏக்கா அப்ப உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு திருச்செந்தூர் பார்த்துக்கிடுங்க. அண்ணன் இருக்குது உடன்குடி தான். அவரு எங்க சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காரு. ஏன் மாப்பிள்ள ஊர் ஊருக்கு ஒரு ஹோட்டல் வச்சுக்கிட்டு தெரியாரு.
அப்ப சமூகம் பெரிய இடம்னு சொல்லுங்க. அப்ப இந்த வளர்ந்தவனும் நம்ம ஊருக்காரன் தானா? இவ்வளோ வேற இவனை பார்த்து கொரியாக்காரன் கொரியாக்காரன் விட்டாளுவ. சரியான சைனா செட்டா இருந்திருக்கான்.
என்ன லுக்கு!
ம் ஆளு மூஞ்சியும் பாரு. பிள்ளைகளுக்கு லீவு பத்திலாக்கோ அந்த அளவு ஊரு சுத்தி காட்டலாம்னு சொல்லி கூட்டுக்கிட்டு வந்தோம்.
அப்படியா? நாங்கள் வேணும் பிள்ளைகள் லீவுன்னா தான் ஒரு விசேஷ வீடு எங்களுக்கு சொந்தக்கார அலுவலது இருந்தது. அந்த அங்கே அந்த கல்யாண ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு அந்த சுற்றி பார்க்கணும்னு நிச்சயமா பிள்ளைகள் அந்த ஆளை இப்படியே கூட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். இந்த இப்போ மெரினா பீச்சுக்கு போனோம் நேற்று. இன்னைக்கு இந்த இந்த குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கோம். நாளைக்கு இனிமேல் ஊரை பார்த்து போகணும்.
அப்படியா?
நாங்களும் அங்கெல்லாம் தான் போனோம். வேற ஒரு இடமும் இன்னும் போகல. நாளைக்கு தான் எங்கேயாவது போகணும். அதுக்கப்புறம் தான் ஊர் போய் சேரணும்.
ஆமாம், எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு நாள் ஆகி போயிருது. வேற எங்கே சுற்றி பார்க்க? பொறுமையாக இருந்து சுற்றி பார்க்கலாம் முடியாதுங்க. அதுவும் வெயில் நேரத்தில் இங்கே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா அது சரிதான். நம்ம ஊரு காடுகள்ல வெயில் அடிக்கணும் இங்க வந்தோம். இங்க நம்ம ஊருக்கு மேல இருக்கு. அங்கேயாவது நாலு செடி கொடி மரம் இருக்கா, காத்தாவது அடிச்சுவிடும். இங்க எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கு. காத்து வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. அவ்வளோ வீட்டுக்குள்ள ஃபேனும் ஏசியும் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிடுவா போல இருக்கு. இந்த காடு மாதிரி இருக்க இடம்னா மரமே பாருங்க, ஒரு இலை அசைய மாட்டேங்கு. மரம் பூரா இருக்கு, பெரிய பெரிய மரமா. இங்கேயே காத்தே இல்லாம அவியுது. இவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள கடந்துட்டு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். அப்பயே நான் உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு நினச்சேன். அப்புறம் வேற ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அந்த வேற நான் பேசல. சரி இப்போ நீங்கள் வேற கிளம்ப போறீங்களே, சரி இப்போ ஏன்னு ஒரு எட்டு பேசிடுவோமே, யார் என்னன்னு கேட்டு விடுவோமேன்னு சொல்லிக்கிட்டு தான் இப்போ நான் பேசினேன். எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க என்ன?
ஆ இதுல என்ன இருக்கு, நானே அப்பவே நான் இவளோட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். இவளை பார்க்க நம்ம ஊருக்கு அரைய மாதிரி தான் இருக்காவ. பிள்ளைகளோட கண்டிக்கிறது திட்டியது எல்லாம் நம்ம ஊர் பாசையா தான் தெரியுது, இந்த ஒரு கார்வலா இருக்காதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா, பரவாயில்லையே.
ரொம்ப நேரமாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறது அது யாரு? அட நீயா?